வணக்கம், இது உங்கள் Jeeva Cinema. இன்னைக்கு நம்ம பார்க்க போறது ak அல்டிமேட் ஸ்டார் தலை இப்படிலாம் சொல்லக்கூடாதுன்னு அவர் சொன்னதுனால அதை நம்ம சொல்ல வேணாம். ajith kumar அவர்களுடைய ak அடுத்த படம் good bad ugly. அந்த படத்தினுடைய பாடல் வரிகள் வெளியாயிருக்கு. அந்த பாட்டு இப்போ வந்து யூடியூப்ல வந்து ரொம்ப தீயா வைரல் ஆகிட்டு இருக்கு. ரசிகர்கள் கொண்டாடி தீர்க்கிறாங்க. ஏன்னா மற்ற ரசிகர்களை விட அஜித் ரசிகர்கள் வந்து வேற மாதிரி. நான் ஏற்கனவே அதை பலமுறை சொல்லியிருப்பேன். அஜித் என்ன செஞ்சாலும் கொண்டாடக்கூடியவர்கள். மற்ற ரசிகர்கள்லாம் த தனக்கு பிடித்த மாதிரி தன் தலைவன் செய்யும் போது கொண்டாடுவாங்க. அஜித் ரசிகர்கள் மட்டும்தான் அஜித் நடிச்சிருக்காரா அப்படிங்கிற அந்த ஒரு விஷயம் போதும், ஸ்க்ரீனில் அவர் வந்து நிற்பார்ல எனக்கு அது போதும் அப்படிங்கிற மனநிலை உடையவர்கள் வந்து அஜித் ரசிகர்கள். அஜித்தே சொல்லியிருக்காரு, டேய் நான் எத்தனை ஃபெயிலியர் கொடுத்துருக்கேன், என்ன கொடுத்தாலும் அடுத்து என் படம்னா நீங்கள் வந்து நின்றுறீங்க அப்படின்னு கண்கலங்கி அஜித் ஒரு முறை சொன்னார். எவ்வளோ ஃபெயிலியர் கொடு, மற்ற ரசிகருக்கும் என் ரசிகருக்கும் வித்தியாசம் இருக்குது சார் அப்படின்ட்டு அவர் சொன்னார். ஏன்னா மற்ற ரசிகர்கள் மற்ற நடிகர்கள்லாம் ஹிட்டு கொடுத்து ரசிகர்களை சேர்க்குறாங்க. நான் அவ்வப்போது தோல்வி தொடர்ந்து தோல்வி தந்திருக்கேன், ஆனால் அதுக்கப்புறமும் என் முன்னாடி அதே மாதிரி நின்றுருக்காங்க. அஜித் அளவுக்கு ஃபெயிலியர் தொடர்ச்சியாக கொடுத்துருந்தா இந்த அளவுக்கு ரசிகர்கள் மற்ற நடிகர்களுக்கு இருந்திருப்பாங்களான்னு தெரியாது. ஏன்னா ஒரு சீசன்ல ஃபுல்லாக அந்த ஏகன், அசல், ஆஞ்சநேயா, ஜனா, பரமசிவன் ஒரு மாதிரி தொடர்ச்சியாக ஃபெயிலியர் வந்தது அஜித்துக்கு. வேற எந்த நடிகருக்கும் அப்படி வரல, தொடர்ச்சியான ஒரு தோல்வி படங்கள் வந்தது. ஆனால் அப்போ கூட அடுத்து நீங்கள் அஜித் படம் வரப்போகுதுன்னா ஓப்பனிங்ல வந்து ஒரு போலீஸ் வஜ்ரா வந்து நிற்கிற அளவுக்கு அந்த இடத்துல ஒரு பதட்டம் வந்துருங்கிற அளவுக்கு கூட்டம் வரும். தேட்டரில் கை தட்டுவாங்க, விசிலடிப்பாங்க, எல்லாம் தேட்டரில் எதுவும் அசம்பாவிதம் வந்துருமோங்கிற அளவுக்கான பிரச்சனை பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. அப்போ அஜித் ரசிகர்கள் அந்த அளவுக்கு வெறித்தனமான ரசிகர்கள். அவர்களுக்கு முழுக்க தீனி போடுற மாதிரி, அதாவது சொல்லுவாங்க தெரியுமா, யானை பசிக்கு சோளப்பொரி போடுவா அப்படிங்காங்க. ஆனால் யானை பசிக்கு யானை பசி தீர தீர சாப்பாடு போட்டால் எப்படி இருக்கும், அந்த மாதிரி குட் பேட் அக்லியினுடைய பாடல் வரிகள் இருக்கு. Hundred percent commercial, hundred percent heroism, hundred percent ஏகேயிசம்னு சொல்ற அளவுக்கு ஒரு தீவிரமான அஜித் ரசிகரான adhik ravichandran வந்து இந்த படத்தை இயக்கியிருக்கிறாரு. இந்த பாடலையும் அவர் ரெண்டு மூணு வரிகள் பாடி இருக்கிறாரு. gv prakash அவர் நல்லா அவரும் ஒரு அஜித் ரசிகரா மாதிரி இசை அமைத்திருக்கிறாரு. வரிகள் எல்லாமே முழுக்க முழுக்க அஜித்துக்காக வந்திருக்கு. இந்த மாதிரி ரொம்ப யாருக்கு வரும்னா ரஜினிகாந்துக்கு வரும். ரஜினிகாந்துக்கு பிறகு அஜித்துக்கு தான் வரிக்கு வரி ரஜினிகாந்த் அஜித்தை வச்சு மையப்படுத்தி வந்திருக்குன்னு சொல்லலாம். இந்த படத்தினுடைய ஏற்கனவே டீசர் வந்த போதே நான் ஒரு விஷயம் சொன்னேன். இந்த படங்கிறது ஏற்கனவே அஜித் படங்களின் தொகுப்பு மாதிரி இருக்கு. பில்லா, தீனா, மங்காத்தா, ரெட், அது அந்த டான்ஸ் மெத்தடு, இப்படி எல்லாமே பார்த்தீங்கன்னா அஜித்துடைய சக்சஸ்ஃபுல் மூமெண்ட், அஜித்துடைய ஒவ்வொரு பாடி லாங்குவேஜையும் ரசிச்சிருப்பாங்கல்ல அவர், அது அப்படின்னது, இந்த இது இப்படி டான்ஸ் ஆடுற விஷயம். இப்போ நம்ம விடாமுயற்சியில கூட இந்த மாதிரி ஸ்டெப்பை அவர் போட்டிருப்பாரு. ஸோ இதை இதை ஒவ்வொரு மூமெண்ட்டையும் ரசித்த ஒரு ரசிகன் ஒரு இயக்குனராக மாறி படம் எடுத்தால் எப்படி இருக்குமோ அப்படிதான் எடுத்திருக்கிறார்.
நான் அதை பலமுறை சொல்லியிருக்கேன். ரஜினிக்கு எப்படி வந்து நம்ம கார்த்திக் சுப்புராஜ் படம் எடுத்தா அது முழுக்க பார்த்தீங்கன்னா மற்றவங்க ரசிக்கிறதுங்கிறது ரெண்டாம் பட்சமாக இருக்கும். முதல்ல அவர் ரசிச்சிருவார். ரஜினி நிற்கிறது, போகிறது, வர்றது, திரும்புறது. சார் இந்த இடத்துல இப்படி இல்லைங்க சார், உங்கள் இமேஜை நான் ரசிக்கணும் சார், சார் நடங்க சார், அந்த நடக்கும்போது ஒரு நிழல் வருது சார், அந்த நிழலை மட்டுமே ஃப்ரேம் பண்ண போகிறேன் சார், இப்படி ரசிப்பார் ரஜினியை. யாரு? நம்ம கார்த்திக் சுப்புராஜ் அவர்கள். அது பேட்டை படத்தில் உங்களுக்கு தெரியும். ஸோ ரஜினிக்கு படம் பண்ணுவது வேற, ரஜினி ரசிகர் ரஜினியை வச்சு படம் பண்ணுவது வேற. இப்போ அதே டோனுக்கு அஜித் ரசிகர் வந்துருங்க. இப்போ அஜித் படம் வரல, அஜித் ரசிகர் ரசிச்சு ரசிச்சு எடுக்க போற ஒரு அஜித் படம் வருது. அப்போ ஒவ்வொரு சீனையுமே அஜித் ரசிகர்கள் ரசிக்கணும் அப்படிங்கிறத விட இவர் ஒரு அஜித் ரசிகர்னால என்ன மாதிரிலாம் பஞ்சு டைலாக் பேசினா, எப்படிலாம் அவர் திரும்பி பார்த்தா, எப்படி அவர் கையை தூக்குனா இவர் தேட்டர்ல கை தட்டுவாரோ ரசிப்பாரோ, அதே மைண்ட் செட்டுக்கு மாறி ஒரு படத்தை எடுத்திருக்காரு. படம் முழுக்க அஜித் ரசிகர்களுக்காக ஒவ்வொரு ஃப்ரேமையும் வச்சிருக்காரு. பேட்டை படத்துல அதை நீங்க ஃபீல் பண்ணலாம். ரஜினி அதாவது ஒரு கிட்டத்தட்ட ரஜினிக்கு என்ட்ரி மட்டும், ஓப்பனிங் சீன் மட்டுமே ஒரு பத்து இடத்துல இருக்கும் பேட்டை படத்துல. அந்த பாட்டு ஓப்பனிங் அப்பயும் ஒரு என்ட்ரி வரும். அதுக்கு முன்னாடி ரஜினியை வந்து வீழ்வேன் என நினைத்தாயோ அப்படின்னு வரப்பையும் ஒரு என்ட்ரி சீன் வரும். அப்புறம் மதுரையிலங்கிறப்ப அதுக்கு ஒரு தனி என்ட்ரி சீன் வச்சிருப்பாங்க. கடைசி கிளைமேக்ஸ்லயும் ரஜினி வர்றத ஒரு என்ட்ரி சீன் மாதிரி தான் காமிச்சிருப்பாங்க. ரஜினியோட என்ட்ரியில திருப்தியே ஆக மாட்டார் கார்த்தி சுப்புராஜ். தலைவரை ஒவ்வொரு என்ட்ரிலையும் அளப்பறையா காமிக்கணும். அதே மாதிரி தான் ஆதிக் வந்து அஜித் இந்த படத்துல வந்து எடுத்திருக்கிறாரு. ஃப்ளைட்டில் ஃபைட்டு, பைக்கில் ஃபைட்டு, கத்தி ஃபைட்டு, சண்டை ஃபைட்டு, அசால்ட்டு ஃபைட்டுன்னு அஜித்தையோட எல்லா ஆக்ஷன் மூமெண்ட்டையும் இந்த பாட்டிலேயே கொண்டு வந்திருக்காரு. இந்த பாட்டுடைய வரிகள்லாம் கவனிச்சிங்கன்னா, நீங்கள் நல்லா கவனிச்சு பார்த்தீங்கன்னா வத்தி குச்சி எல்லாமே தீனா பட பாட்டு மாதிரி இருக்குது, மங்காத்தா இது மாதிரி இருக்குது. அதை எல்லா விதமான ஓப்பனிங் கலவையும் மிக்சிங்கும் படத்தில் இந்த பாட்டில் வந்து இருக்குது. கண்டிப்பாக அஜித் ரசிகர்களுக்கு இது நீண்ட ஆண்டுகளுக்கு பிறகு செம கமர்ஷியல் ட்ரீட்டாக இருக்கும்னு சொல்கிறேன். நான் ஏன் சொல்கிறேன்னா, சமீபத்தில் இந்த அளவுக்கு கமர்ஷியலான அஜித் படம் வந்ததில்லை. இது வந்து அஜித் படத்தை ரொம்ப ஸ்டைலாக எனக்கு தெரிஞ்சு இந்த பில்லா, பில்லா டூ, மங்காத்தாக்கு பிறகு அஜித்தை ரொம்ப மாடர்ன் லுக்கில் ஸ்டைலிஷாக இன்னைக்கு உள்ள டூ கே கிட்ஸ், ஜென்சி கிட்ஸையும் அட்ராக்ட் பண்ணுற விதமாக இந்த படத்தை எடுத்திருக்காருங்கிறத இந்த பாடலுடைய அந்த இதை பார்த்தாலே தெரியுது. அந்த வரிகள் அது எடுத்திருக்க விதத்தை பார்த்தாலே நமக்கு வந்து தெரியுது. அந்த அளவுக்கு ஸ்டைலிஷாக அந்த படத்தை எடுத்திருக்கிறாங்க. இந்த ட்ரெஸ்ஸே ரொம்ப வித்தியாசமாக இருக்கிறார். ஒரு இந்தோனேஷியா தாய்லாந்தில் டூர் போகிறவங்க ட்ரெஸ் போடுவாங்களா அந்த மாதிரி ட்ரெஸ்ஸு தான் இருக்கார் அஜித், ரொம்ப கேஷுவலாக. ஸோ விடாமுயற்சிக்கு பிறகு ரசிகர்களுக்கு இது வந்து ரொம்ப வித்தியாசமான படமாக இருக்கும். ஏன்னு கேட்டிங்கன்னா, விடாமுயற்சி டீசர் வந்ததுலேருந்து நான் சொல்லிக்கிட்டு இருந்தேன், இது வழக்கமான அஜித் படம் அல்ல அப்படின்னு நான் சொன்னேன். அது எப்படி டீசரை பார்த்து சொன்னேன், ட்ரெய்லர் பார்த்து சொன்னேன். நாங்கள் நான் அந்த படத்தில் இத்தனைக்கும் விடாமுயற்சியினுடைய முழு பேட்டர்னையும் அந்த படத்தில் டேரக்டர் காமிச்சிருக்க மாட்டார் மகிழ் திருமேனி டீசரில். அது வழக்கமான அஜித் படம் மாதிரி தான் இருக்கும். பாருங்களேன், நீங்கள் விடாமுயற்சி ட்ரெய்லர் இப்போ பாருங்களேன், வழக்கமான ஒரு ஆக்ஷன் படம் பில்லா மங்காத்தா மாதிரி தான் இருக்கும். அப்படி அந்த கதவு டிக்கியை அவர் திறக்கிறது கொள்றது, ஃபைட் சீன் மட்டும். ஆனால் படத்தில் ஃபைட் சீனே கிடையாது. அஜித் அடி வாங்குற சீன் தான் அதிகம். செகண்ட் ஹாஃப்ல தான் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் ஃபைட் பண்ணவே ஆரம்பிக்கிறாரு. அதுக்கப்புறம் கிளைமேக்ஸில் ஒரு தடவை ஃபைட் பண்ணுவார். ரெண்டே ரெண்டு சண்டை காட்சி, அதுவும் அஜித் பட பாணியிலிருந்து முற்றிலும் வேறுபட்ட.
அஜித் கெஞ்சுறாரு வில்லன்ட்டு, அந்த மாதிரிலாம் கிடையாது. என் ஒய்ஃப் எங்கன்னு கேட்குறாரு. இந்த மாதிரிலாம் அஜித் பண்ற அஜித் படங்களை வராது, கெத்தா தூக்கி அடிச்சுட்டு போற மாதிரி இருக்கும். ஆனா அந்த விடாமுயற்சி ரொம்ப யதார்த்தமா ஒரு ஐம்பது வயது நபர், ஒரு நாற்பத்தைந்து வயது நபர் எவ்வளவு இயல்பா நேர்மையா இருக்கக்கூடிய ஒரு நபர் செயல்படுவாரோ அந்த அளவுக்கு ஒரு இங்கிலீஷ் பட ஃபீலிங்கை ரொம்ப அழகா விடாமுயற்சியில் கொடுத்துருந்தாங்க. ஸோ இது வழக்கமான அஜித் படம் இல்லைன்னு அப்பயே ட்ரெய்லரை பார்த்தே சொன்னேன். அதே மாதிரி தான் படமும் இருந்துச்சு. இந்த படம் அஜித் ரசிகர்களை தாண்டி பெண்களுக்கு பிடிக்கும், வித்தியாசமான ஃபேமிலி சென்டிமெண்ட் இருக்கு, ரொமான்ஸ் இந்த படத்துல இருக்குன்னு ட்ரெய்லரை பார்த்துட்டே சொல்லிட்டேன். இது பழைய அஜித் வருவாரு, காதல் மன்னன் அஜித் இதுல நீங்க பாப்பீங்க, முகவரி வாலி அந்த பேட்டர்ன் இதுல வரப்போகுதுன்னு. அதே மாதிரி அந்த அஜித் நம்ம ரொம்ப ஆழமா மிக்ஸ் பண்ண அஜித் அது. முகவரி வாலிக்கு அப்புறம் கண்டு கொண்டேன் கண்டு கொண்டேன் மாதிரியான படங்களுக்கு அப்புறம் ஒரு ரொமான்டிக்கான அஜித்தை நம்ம மிஸ் பண்ணிட்டோம் ரெண்டாயிரத்தி ஒன்று ரெண்டாயிரத்தி ரெண்டுக்கு அப்புறம். அதுக்கப்புறம் ஃபுல்லாக ரெட்டு, அமர்க்களம், தீனா, அது இதுன்னு ஃபைட்டு தான், ஒரே ரவுடிசம் ஆக்ஷன் வேற மாதிரி அஜித்தோட கெரியர் வந்து போயிருச்சு. அதுக்கப்புறம் விடாமுயற்சியில தான் அஜித்தோட அந்த ரொமான்ஸ் வந்துச்சு. இதை நான் அப்பயே சொன்னேன், இப்பயும் சொல்றேன். விடாமுயற்சிக்கு பிறகு இந்த படம் அஜித் ரசிகர்களுக்கான முழுமையான படம். உங்களுக்கு விடாமுயற்சி அஜித் ரசிகர்களுக்கான படம் கிடையாது. சினிமா கேரியர்ல ஒரு டிஃப்ரெண்டான ஒரு கிளாசிக்கல் பியூட்டிஃபுல் மூவி விடாமுயற்சி. அஜித் ரசிகர்கள் இருக்காங்களா அவனை திருப்திப்படுத்துறதுக்கான படம் தான் இந்த good bad ugly. இது வந்து முழுக்க முழுக்க அஜித் ரசிகர்களுக்கான படமா இருக்கும். ஒரு தீனா, ரெட்டு, மங்காத்தா, பில்லா இந்த ஸ்டைலில் இருக்கும். ஆனால் அந்த படம் மாதிரி அந்த படக்கதை மாதிரி கிடையாது, இது வேற ஸ்டைலில் வரப்போகுது. இந்த படத்தோட டீசர், ட்ரெய்லரு, இந்த பாட்டு, வீடியோ காட்சிகள் வெளியானதுலேருந்தே சொல்கிறேன், ரொம்ப வித்தியாசமாக ஆதிக் வந்து ட்ரை பண்ணியிருக்காரு. ஏன்னா என்னதான் ஃபேன் பாயாக இருந்தாலும் கதை ஸ்கிரிப்ட் சரியில்லைன்னா படம் ஓடாது. அதனால அந்த விஷயத்துலையும் அவர் கவனம் செலுத்தியிருக்காரு. அவர் அந்த விஷயத்தில் கரெக்டாக இந்த ஜென்ரேஷனுக்கான சினிமா ட்ரெண்டை கொஞ்சம் கொஞ்சம் ஒரு மாதிரி டயலாக் இருந்துச்சுன்னா பூமர்த்தனமாக இருக்குன்றுவாங்க, என்னடா இன்னுமாடா இந்த கிரிஞ்சா அந்த சீன் வச்சுக்கிட்டு இருக்கீன்றாங்க இன்னைக்கு இன்னைக்கு ட்ரெண்டில். ஸோ adhik ravichandran அந்த பல்சை தெரிஞ்சவர். ஏன்னா அவருடைய மார்க் ஆண்டனி படம் பார்த்தீங்கன்னா ட்ரெண்டே வேறமா இருக்கும். தமிழ் சினிமான்னு வழக்கமான சினிமா கிடையாது. அதில் எஸ் ஜே சூர்யா வில்லன், ஆனால் அவர் தான் கதையை நகர்த்துவார். விஷால் அவரும் ரொம்ப அழகாக கதையை கொண்டு போவார். இவங்க ரெண்டு பேருமே அந்த படத்தில் வந்து ரொம்ப சூப்பராக செய்வாங்க. அதுலேயே தான் ஒரு அஜித் ரசிகருங்கிறது சொல்லியிருப்பார். நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், அந்த படத்தில் வந்து யாரா அது வந்து புது படம் அமராவதியும் வந்திருக்காமே, ஆமா அஜித்னு ஒரு பையன் வந்திருக்கான், எள்ளு எண்ணி வச்சுக்கோ அந்த பையன் மிகப்பெரிய ஆளாக வரப்போவார், சம்பந்தமே இல்லாமல் அந்த டைலாக் சொல்லியிருப்பாங்க. அப்போ அப்பயே அவர் வந்து ஒரு அஜித் விஷாலை வச்சு எடுக்கும்போது எஸ் ஜே சூர்யா நடிக்கும் போதே அவர் மைண்ட்ல அஜித் தான் ஓடிக்கிட்டு இருந்திருக்காரு. ஸோ மார்க் ஆண்டனியில காட்டிய வித்தியாசத்தை கண்டிப்பா குட் பேட் அக்லியும் அவர் காண்பிப்பார். ஏன்னா அவருக்கு இந்த டூ கே ஜென்சி கிட்ஸோடைய பல்ஸ் தெரியுது, ட்ரெண்டு தெரியுது அப்படிங்கிற அந்த கான்செப்ட் தெரிஞ்ச, டெக்னாலஜி தெரிஞ்ச அப்டேட்டான ஒரு டைரக்டரா இருக்கிறதுனால அஜித் ரசிகர்களுக்கான படமாகவும் இருக்கும், பரவலா இன்றைய தலைமுறை ஏற்றுக்கொள்ளக்கூடிய படமாகவும் இருக்கும். ஸோ good bad ugly ஒரு ரொம்ப ஆர்வத்தை ஏற்படுத்தியிருக்கு. டீசராக இருக்கட்டும், ட்ரெய்லராக இருக்கட்டும், இந்த பாடல் வெளியிட்ட இந்த காட்சியாக இருக்கட்டும், ஏதோ ஒரு ஒரு ஹண்ட்ரட் பர்சன்ட் கமர்ஷியல் ட்ரீட்டாக அந்த படம் தரப்போகுது அப்படிங்கிறது மட்டும் நமக்கு உறுதியாக தருது. நான் விடாமுயற்சிக்கு சொன்ன மாதிரியே தான் படம் இருந்தது, முன்கூட்டியே கணிச்சேன். இப்பயும் இந்த படத்தை நான் கணிக்கிறேன், எழுதி வச்சுக்கோங்க. நான் என்னென்ன மாதிரி கான்செப்ட் சொன்னோம் அது எல்லாம் அந்த படத்தில் வரப்போகுது.
ஃபேன் பாய் மோடில் தான் அந்த படத்தை எடுத்திருக்க போகிறாங்க. படம் வந்ததுக்கப்புறம் நான் சொன்னது சரிங்கிறத நீங்களே பார்ப்பீங்க. நானும் படம் வந்ததுக்கப்புறம் இதே ரிவ்யூவை நான் உங்கள்கிட்ட நான் பேசலாம் போகிறேன். நன்றி. இது போன்ற பல்வேறு சினிமா செய்திகள், சினிமாவுக்கு பின்னால் உள்ள அரசியல் சுவாரஸ்யங்கள், சமூக காரணிகள் என பல்வேறு விஷயங்கள் தொடர்ந்து நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னா நம்ம Jeeva Cinema சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஆதரவு தாங்க. நன்றி.